Top News.
Sasikala பதில் எதிரொலி. OPS அணிக்கு தேர்தல் ஆணையம் அதிரடி உத்தரவு. அதிமுக பொதுச் செயலாளர் நியமனம் குறித்து சசிகலா பதில் கடிதம் சமர்ப்பித்ததால் வருகிற 14ஆம் தேதிக்குள் பதிலளிக்க வேண்டும் என OPS அணிக்கு தேர்தல் ஆணையம் அதிரடி உத்தரவிட்டுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளராக சசிகலா தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லாது என OPS அணியினர் இந்திய தேர்தல் ஆணையத்தில் சென்ற மாதம் புகார் கொடுத்தனர். இதுகுறித்து விளக்கம் தருமாறு சசிகலாவுக்கு தேர்தல் கமிஷன் நோட்டீஸ் அனுப்பியிருந்தது. இதற்கு சசிகலாவின் சார்பாக கட்சியின் துணை பொதுச் செயலாளர் TTV Dinakaran தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் அனுப்பினார். அதை தேர்தல் ஆணையம் ஏற்காத நிலையில் பெங்களூர் சிறையில் இருக்கும் சசிகலா வழக்கறிஞர் மூலம் தேர்தல் ஆணையத்திற்கு பதில் கடிதம் அனுப்பினார். இந்நிலையில் சசிகலாவின் விளக்க கடிதத்தின் நகல்களை புகார் அளித்த OPS அணிக்கு அனுப்பியுள்ள தேர்தல் ஆணையம் அவர்கள் தரப்பு விளக்கத்தை அளிக்குமாறு கேட்டுள்ளது. வரும் மார்ச் 14ஆம் தேதிக்குள் பதிலளிக்க வேண்டும் என OPS அணியினருக்கு தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.